செங்கல்பட்டு மாவட்டம் நெல்லிக்குப்பம் ஊராட்சியில் உள்ள நெல்லிக்குப்பம் பஞ்சாயத்து அலுவலகத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் S.S.பாலாஜி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மக்களுக்கு உடனடி தீர்வு காண வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் இதயவர்மன், ஊராட்சி மன்ற தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள், திமுக, விசிக கட்சி பொறுப்பாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
முதல்ல இந்த பெல்ட் ஏரியான்னு ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தின் அடிப்படையில் சென்னையினுடைய மையப்பகுதியிலிருந்து 25 மைலுக்கு வந்து ஆட்சேபணகரமற்ற இடம், அரசு நிலங்கள் ரெண்டு வகைப்படும். ஒன்று ஆட்சேபணகரமற்ற இடம், இன்னொன்று ஆட்சேபணகரம் உள்ள இடம். இது பேர்லேயே உங்களுக்கு தெரியும். ஆட்சேபணம்னா objection, objectionable land, non objectionable land. Non objectionable லேண்டாக இருந்தால் ஒருத்தருக்கு வந்து பட்டா மாற்றி கொடுக்கலாம், அரசாங்கம் நிலத்தை கொடுக்கலாம். இந்த நான் அப்ஜெக்ஷனபிள் லேண்ட்ல தான் வந்து மேய்க்கால் நிலங்கள் இருந்தது. எப்போ வரைக்கும் இருந்ததுன்னா 2021 பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் அது நான் அப்ஜெக்ஷனபிள் லேண்டாக தான் இருந்தது. இன்றைக்கும் நான் அப்ஜெக்ஷனபிள் லேண்டு தான் அது. ஆனால் இன்றைக்கு வந்து அது மாற்ற முடியாத ஒரு நிலையை வந்து நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு போட்டுடுச்சு. நிலத்தெல்லாம் வகை மாற்றம் பண்ணக்கூடாது, வகை மாற்றம் பண்ணி யாருக்கும் கொடுக்கக்கூடாது. ஒருவேளை வகை மாற்றம் பண்ணி யாருக்கா கொடுக்கணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா கூட அது யாருக்கா இருக்கலாம்னா அரசாங்கத்துக்கு மட்டும்தான் இருக்கணும். சரி, ஒருவேளை அரசாங்கத்துக்கு நீங்க கொடுக்குறீங்கன்னா கூட நீங்களா அதை கொடுத்துடக்கூடாது. இப்போ நம்ம கலெக்டர் வந்து உதாரணத்துக்கு இப்போ நெல்லிக்குப்பம் ஊராட்சிக்கு ஒரு அலுவலகம் வேணும், பக்கத்தில் ஒரு இடம் இருக்கு, கவர்மெண்ட் இடம் இருக்குன்னா கலெக்டர் கொடுக்கலான்னு கொடுக்க முடியாது. அது மேய்க்கால் இடமா இருந்தா இதை நாங்கள் கொடுக்க போறோம், இந்த மேய்க்கால் இடத்துக்கு மாற்றா இந்த இடத்துல இடம் கொடுக்க போறோம் அப்படின்னு அவர் சொன்னா மட்டும் போதாது, இதை நீதிமன்றத்தில் எடுத்துட்டு போய் தாக்கல் பண்ணணும். இது ஏன் இவ்வளவு விரிவா பேசுறேன்னா மக்கள் நினைக்கக்கூடும், என்ன ஒரு கவர்மெண்ட்ல ஒரு அதிகாரத்தில் இருக்காங்க, இவங்க கிட்ட வந்து ஒரு மனுவை கொடுக்குறோம், உடனே வந்து அதை வந்து நடவடிக்கை எடுக்க முடியலன்னா இதற்கு முட்டுக்கட்டையாக நீதிமன்றம் இருக்கிறது, நீதிமன்ற உத்தரவு இருக்கிறது. அப்ப அதை வந்து ஓவர் கம் பண்ண முடியுமா, அதை தாண்ட முடியுமானா முடியும். அதற்கான நடைமுறையில் இன்றைக்கு அரசு ஈடுபட்டு இருக்கிறது. அப்ப கலெக்டர் வந்து ஒரு திட்டத்தையே வந்து நீதிமன்றத்துக்கிட்ட போய் ஒப்புதல் வாங்கி தான் வரணுன்ற மாதிரியான ஒரு நிலை இதே இடங்களை பொறுத்தவரை இருந்த நிலை.